தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஏசப்பா உங்க எல்லாரையும் அதிகமாக நேசிக்கிறாரு. ஆண்டவர் உங்க மேல அன்பாக இருக்கிறாரு. அவரு உங்க மேல அன்பாக இருக்கிறதுனால தான் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தாரு. இத கேட்கிற உங்க ஒவ்வொருத்தருக்காகவும் ஏசப்பா தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரு. உங்களை நேசிக்கிறாரு, உங்க மேல அன்பாக இருக்கிறாரு. இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் சங்கீதம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஆஹ் பதினொன்னு பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு வரையும் வாசிக்கிறேன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே உன் தேவனை துதி. அவர் உன் வாசஸ்தலங்களின் தாப்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமையினா கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குறார். பாருங்க, ஒரு ஆசீர்வாதமான நல்ல வார்த்தை. உங்களுக்கு நல்லா இனிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து பாருங்க, ஆஹ் இப்ப கீழே சொல்லப்பட்டிருக்குது பதிமூணு வாசிக்கிறேன். அவர் உன் வாசஸ்தலங்களை தாப்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இப்படி வந்து வாசஸ்தலங்களில் உள்ள தாப்பாள்களை பலப்படுத்தி அப்படின்னு சொன்னா ஆண்டவர் உங்களை பாதுகாத்து உங்களுக்கு ஆண்டவருடைய பாதுகாப்பு பலமாக எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவர் உங்களை பாதுகாக்கணும். உங்களுக்கு எந்த ஒரு தீங்குமே வராதபடி, எந்த ஒரு ஆஹ் ஒரு கஷ்டங்களை வராதபடி உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களுடைய தாப்பாள்களை என்ன செய்வாரு? பலப்படுத்தி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் சொன்னாக்க வந்து மேல சொல்லப்பட்டிருக்குது, தமக்கு தாம் பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி, சபையே கர்த்தரை ஸ்தோத்திரி, தேவ பிள்ளையே கர்த்தரை ஸ்தோத்திரி, நீ சபையில இருந்து கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை துதி, சபையில இரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்படி வந்து எந்த ஒரு தீங்குகளும் வராதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் சொன்னாக்க, உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் சொன்னா நீ சபையில இருந்து சபையை சபைக்குள்ள இருந்து நீங்க ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும். அப்போ உங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும், உங்க பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது அது மட்டும் இல்ல, பதினாலுல சொல்லப்பட்டிருக்குது, ஆஹ் அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார். உன் எல்லைகளை சமாதானம் உண்டாகும்.
உன் வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாகணும், உன் தெருவுல சமாதானம் உண்டாகணும், உன்னுடைய குடும்பத்தினார்கள் மத்தியில சமாதானம் உண்டாகணும். இது இந்த சமாதானம்லாம் உண்டாகணும் சொன்னாக்க நீங்க என்ன செய்யணும்? சபைக்குள்ள இருந்து துதிக்கணும், சபைக்குள்ள இருந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும். நீ சபை பிள்ளையாக இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னாக்கா நீங்க என்ன செய்யணும்? சபையில எருசலேமே சபையாரே நீங்க என்ன செய்யுங்க? கர்த்தரை ஸ்தோத்திரி, ஆண்டவரை துதிங்க. அப்ப வந்து என்ன செய்யும்? இந்த ஆசீர்வாதங்கள் உண்டாகும், உங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும். அது வந்து இந்த விதமாக நம்ம இந்த வசனத்துல பார்க்கிறோம். இன்னும் இன்னொரு வசனத்தை கூட சொ- சொல்லப்பட்டிருக்குது. இப்படிலாம் நீங்க இருப்பீங்கன்னு சொன்னாக்க, ஆஹ் வந்து நீங்க ஆண்டோட பிள்ளைகளாக இருக்க வேண்டிய முறையில இருப்பீங்கன்னு சொன்னா இப்படி கூட இருப்பீங்க. சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஆஹ் எட்டுல வா- வாசிக்கிறேன். நானும் தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கு நம்பி இருக்கிறேன். பாருங்க, அங்கே கிருபைக்கு காத்திருந்து கர்த்தருடைய ஆலயத்துல இருந்தாங்க, இரு இருக்கணும். இங்கே நம்ம வாசிக்கிறோம், நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒளி மரத்தை தேவனை சபைக்குள்ள இருந்து தேவனை துதிச்சு தேவனை ஸ்தோத்தரிச்சு அவருடைய பாதுகாப்புக்குள்ள அவர் போடுகிற நல்ல பலத்த பாதுகாப்பு தமா தாப்பால பலப்படுத்துறாராம். அப்படின்னு சொன்னா பா உங்களுடைய ஆண்டுடைய பாதுகாப்பு உங்களுக்கு பலமாக இருக்கிறது. இப்படி உங்களுக்கு எங்களோட பொருளாதாரத்தை கூட, உங்களுடைய பணத்தை கூட, உங்களுடைய சரீரத்தை கூட எந்த ஒரு பா வந்து சேதங்கள் வராதபடி உங்களை பாதுகாத்து உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து வந்து காக்க வேண்டும் சொன்னா, நீ வந்து அதே போல நீங்க அப்படி இருப்பீங்கன்னு சொன்னாக்கா தேவனுடைய ஆலயத்திலே தே தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்க இருக்கிறேன்னு தாவீது சொன்னது போல நீங்களும் வந்து என்ன செய்யலாம்? தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறனால, நீங்க கர்த்தரோட பிள்ளைகளா இருக்கிறனால பச்சையான ஒலிவ மரத்தை போல அதுக்கு எந்த ஒரு ஒரு பாதிப்பும் வராதபடி என்ன செய்யும்? பச்சையான ஒலிவ மரம், அதாவது ஆஹ், இலை உதிராதபடி, ஆஹ், காஞ்சி போகாதபடி, தண்ணி இல்லாத மரத்தை போல இல்லாதபடி வந்து என்ன செய்யலாம்? நீங்க பச்சையான ஒலிவ மரத்தை போல கிருபையை நம்பி இருக்கிறது, தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது, தேவனுடைய ஆலயத்திலிருந்து துதிக்கிறது, ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறது. அப்படிலாம் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா ஆண்டவர் என்ன செய்வாரு? இன்னும் உங்களை பச்சையான ஒலிவ மரத்தை போல ஆண்டவர் மாத்துவார். நீங்க வந்து அந்த தாவீது சொன்னது போல நீங்களே தேவனை நம்பி தேவனுடைய ஆலயத்துக்குள்ள இருக்கணும், ஆண்டவரை துதிக்கணும். அப்ப வந்து என்ன செய்யலாம்? நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன், தேவனுடைய கிருபையோ என்றென்றைக்கு நம்பி இருக்கிறேன். நீங்க தே- இப்ப வந்து இப்படி இருப்பீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே நீங்க தேவனை நம்பி இருக்கிறதுக்கு அவருடைய கிருபையை நம்பி இருக்கிறதும் நன்றாக தெரியும். நீங்க ஆலயத்துக்குள்ள இருப்பியா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாப்பாருங்கிறத இந்த வார்த்தை மூலமாக நான் வந்து இயேசுவின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வாழ்த்தி முடிக்கிறேன்.